Hi dears, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரவை வச்சு நல்லா சூப்பரான சாஃப்டான ரவா இட்லி எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்களும் நான் சொல்கிற அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரவா இட்லிக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, கார சட்னி நல்லா ஒரு காம்போவாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாம் ரவா இட்லி செய்ய அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். நாம் இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஆயில் சேர்த்துக்குங்க. பட் நம்ம நெய் சேர்த்து செய்யும்பொழுது ரவா இட்லி பார்த்திங்கன்னா நல்லா மணமாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா நெய் நல்லா சூடான பிறகு நாம் இப்போ இது கூட உடச்சி வச்சுருக்க முந்திரி சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு 10 பல் முந்திரி எடுத்து இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். முந்திரி பார்த்திங்கன்னா நல்லா சிவக்க நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம முந்திரி எடுத்த பிறகு அதே ஆயிலில் இப்போ நம்ம இது கூட ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கூட பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்த பிறகு இது கூட ஒரு 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு நம்ம நல்லா இப்போ இதை வறுத்து விட்டுக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா இஞ்சி துருவி தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி துருவி சேர்த்துக்குங்க. கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வதங்காதுங்க. ஸோ இந்த மாதிரி துருவி சேர்த்துக்குங்க. கூடவே பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்குன்னா 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்குன்னா நம்ம கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா வதங்கின பிறகு நாம் இப்போ இது கூட துருவின கேரட் ஒன்று சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்த பிறகு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. கேரட் நல்லா வதங்கின பிறகு நம்ம இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பார்த்திங்கன்னா கேரட் நல்லா வதங்கின பிறகு நாம் இப்போ இது கூட 1 கப் ரவை சேர்த்துக்கலாம்.
ரவை சேர்த்த பிறகு அடுப்பு வந்து சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ரவையை வந்து வறுத்து தாங்க சேர்த்துக்கணும். நீங்கள் வந்து ரவையை வந்து வறுக்காமல் சேர்த்தோம் அப்படின்னா இட்லி பார்த்திங்கன்னா நல்லா களியாட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ரவையை வறுத்துட்டு சேர்த்துக்குங்க. நாம் இங்கே பார்த்தீங்கன்னா ரவையை நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம ரவை நல்லா வறுத்தாச்சு. இப்போ நாம் இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம இதே பாத்திரத்தில் வச்சுருந்தோம் அப்படின்னா ரவையோட கலர் வந்து மாறிடுங்க. ஸோ நாம் வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நம்ம ஆற வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சுக்கலாங்க. நம்ம 5 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ ரவை நல்லா ஆறிடுச்சு. நாம் இப்போ இது கூட தேவையான பொருள்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட 1 கப் தயிர் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் தான் 1 கப் ரவை எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இதே கப்பில் 1 கப் தயிர் சேர்த்துக்கலாம். கூட பார்த்தீங்கன்னா பொடியை கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா சால்ட் சேர்த்த பிறகு நம்ம இப்போ இது கூட ஏற்கனவே நெய்யில் வறுத்து வச்சு இல்லைங்களா, அந்த முந்திரியை பாதி மட்டும் சேர்த்துக்கலாம். மீதி பார்த்திங்கன்னா நம்ம இட்லி ஊற்றும் போது அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் பாதி முந்திரி மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நாம் இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா நம்ம இந்த கப்பில் தாங்க 1 கப் ரவை எடுத்துக்கிட்டோம். அதே கப்பில் 1 கப் தயிர், 3/4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மீதி தண்ணி வந்து நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு 10 நிமிஷம் நம்ம பார்த்திங்கன்னா இதை ஊற வச்சுக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரவை எப்படி ஊறி வந்திருக்குன்னு பார்க்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ரவை நல்லா ஊறி வந்திருக்கு. நாம் இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோடாப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சோடாப்புக்கு பதிலாக ஈனோ கூட சேர்த்துக்கலாம். பட் நீங்கள் இதில் ஈனோவோ சோடாப்போ சேர்க்காமே செய்யலாங்க. பட் நம்ம சேர்க்காம செய்யும் போது இட்லி பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வராதுங்க, அமுந்த மாதிரி வரும். ஸோ அதனால தான் நம்ம சோடாப்பு சேர்த்துக்கிறோம். சோடாப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம இப்போ மீதி இருக்கிற தண்ணியை சேர்த்துக்கிறோம். நம்ம ஏற்கனவே பார்த்திங்கன்னா அரை கப் தண்ணி சேர்த்துட்டோம். மீதி 1/4 கப் தண்ணி இருந்துச்சுங்க. நம்ம இப்போ இதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ரவா இட்லிக்கு பார்த்தீங்கன்னா அளவு ரொம்ப முக்கியங்க. நீங்கள் 1 கப் ரவை எடுத்திங்கன்னா 1 கப் தயிருங்க, 3/4 கப் தண்ணி சேர்த்துக்குங்க, கரெக்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா சோடாப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே சேர்க்கக்கூடாது. இட்லி ஊற்றும் போது தான் நம்ம சோடாப்பு சேர்த்துக்கணும். பாருங்கள், ரவை வந்து இந்த திக்னஸில் தாங்க இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த திக்னஸில் தான் இருக்கணும். பார்த்தீங்கன்னா இப்போ ரவா இட்லி செய்கிறதுக்கான மாவு ரெடியாக இருக்குது. நாம் இப்போ இட்லி ஊற்றிக்கலாம். வாங்க இப்போ இட்லி எப்படி ஊற்றலான்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த திக்னஸில் தாங்க இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. நாம் இட்லி ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி இட்லி தட்டை எடுத்து நெய் அல்லது எண்ணெய் தடவிக்கலாங்க. எண்ணெய் தடவிட்டு நம்ம இதில் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க இல்லையா முந்திரி, இது நம்ம இதில் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம முந்திரி வச்சுட்டு இது மேலே மாவு ஊற்றும் பொழுது நம்ம எடுத்து பார்க்கும்போது அழகாக இருக்குங்க இட்லி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மாவு ஊற்றிக்கலாம். நான் இப்போ வந்து இந்த மாதிரி 2 தட்டுலேயும் ஊற்றிக்கிட்டேங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 10 இட்லிக்கு வந்துச்சுங்க மாவு. நாம் இதை இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதித்த பிறகு நாம் இப்போ ஊற்றுனா இட்லி தட்டை வச்சுக்கலாங்க. தட்டை வச்ச பிறகு நம்ம மூடி போட்டுங்க ஒரு 8 to 9 நிமிஷம் மட்டும் வேக வைங்க. அதிக நேரம் வேக வச்சிங்கன்னா இட்லி பார்த்தீங்கன்னா கெட்டியாக ஆயிருங்க. ஸோ அதிக நேரம் வேக வைக்க வேண்டாங்க. ஒரு 8 to 9 நிமிஷம் மட்டும் வேக வைங்க. நம்ம ஒரு 8 நிமிஷத்துக்கு அப்புறங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு இட்லி. நான் வந்து பார்த்திங்கன்னா இட்லியோட சைஸ் வந்து சின்னதாக ஊற்றுனேங்க. ஸோ 7 நிமிஷத்துலேயே வெந்து வந்துருச்சுங்க. நீங்கள் வந்து இட்லியோட சைஸ் வந்து பெருசாக ஊற்றுறீங்க அப்படின்னா ஒரு 8 to 9 நிமிஷம் டைம் கொடுங்க. பட் அதிக நேரம் டைம் கொடுக்க வேண்டாங்க. ரொம்ப நேரம் டைம் விட்டிங்கன்னா இட்லி வந்து கல்லாட்ட போகிற வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து அதிக நேரம் வேக வைக்க வேண்டாங்க. நீங்கள் இட்லி சைஸை பொறுத்து டைம் ஃபிக்ஸ் பண்ணி வேக வச்சுக்கோங்க. சின்ன சைஸ் இட்லியாக இருந்தால் ஒரு 6 to 7 நிமிஷம் மட்டும் விடுங்க. பெரிய சைஸ் இட்லி நீங்கள் ஊற்றுற மாதிரி இருந்தால் ஒரு 8 to 9 நிமிஷம் விடுங்க, போதுங்க. இந்த டைம் வந்து போதுமானதாக இருக்கும். பாருங்கள், இப்போ சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆற விடலாங்க. ஆற விட்டுட்டு நம்ம தட்டுலேருந்து இட்லி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணலாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான நல்லா சாஃப்டான ரவா இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நினைக்கிறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரவா இட்லிக்கு பார்த்தீங்கன்னா அளவுகள் வந்து ரொம்ப முக்கியங்க. நீங்கள் ஒரு கப் ரவை எடுத்திங்கன்னா அதே கப்பில் ஒரு கப் தயிருங்க, 3/4 கப் தண்ணி சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி சாஃப்டாக வருங்க. நீங்களும் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.